காலை தியானம் டிசம்பர் பத்தொன்பது. தலைப்பார்ந்து சோர்ந்து போகாத மனமே. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாகப்படுகிறது. ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினாறு வசனம். நாம் அநேக நேரங்களில் சோர்ந்து போகிறோம். குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடத்தில் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது தீராத நோயினால் அவதிப்படலாம். இப்படி நாம் சோர்ந்து போகிற சூழ்நிலையில் இருக்கும்போது நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் என்று தேவ வாக்கியம் விசுவாசிக்க வேண்டும். யாக்கோபு தன் சகோதரன் மூலம் உயிருக்கு ஆபத்தான பிரச்சனை வருகின்ற போது மனுஷனீகமாக பல முறைகள் கையாண்டான். ஆனால் பலன் ஒன்றும் கிடைக்கவில்லை. சோர்ந்து போகிறவனுக்கு அவன் பலன் கொடுத்து சத்துவ இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். யாக்கோபு எல்லோரையும் அனுப்பிவிட்டு தனித்திருக்கையில் தேவன் அவரை சந்தித்ததை காணலாம். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியுமாவும் அவனுடன் போராடி அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனை தொடை சந்தை தொட்டார். அதனால் அவருடைய போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று. அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றார். அவர், உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றான். அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்னப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அப்பொழுது யாக்கோபு, உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்டேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான். சோர்ந்து போகாத மனமே, சோர்ந்து போகாதே. கண்டுன்னை அழைத்து தேவன் கைவிடுவாரோ என்ற பாடல் அநேக முறை பாடியிருக்கிறோம். ஆனால் எப்பொழுதாவது நம்ம அந்த பாடலின் அர்த்தத்தை உணர்ந்து பாடியிருக்கிறோமா என்று நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆகவே தேவன் நம்மை கைவிடுவதில்லை. நம் அவரில் கிருபை நாடும் போது நம்மை தேடி வந்து தேற்றி ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை இச்சம்பவத்தில் மூலம் நாம் அறியலாம். எங்கள் தேவனே, நாங்கள் சோர்ந்து போகும்போது எங்களுக்கு தனிமையில் உம்மோடு போராடி ஜெபிக்கும் அனுபவத்தை தாரும் என்று நாம் ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நே நல்ல தகப்பனே ராஜா, நான் இந்த சோர்ந்து போகியிருக்கிறோம் ராஜா. சோர்ந்து போகிறதுக்கு தக்க பலத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. எங்களோடு இரும் அப்பா. சோர்ந்து போகாத படிக்கிற உம்முடைய பலத்தோடு கர்த்தாவே நாங்கள் தைரியத்தோடு இருக்கும்படி எங்களுக்கு கிருபை செய்யும். அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை இந்த வாசிக்கிற பிள்ளைகளுக்கும் கேட்கிற பிள்ளைகள் தந்து அவர்கள் வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.